நீங்கள் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துறதாக இருந்தாலும் அல்லது இன்னொரு ஆள்ற அறிமுகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்றதாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை ஒன்று இருக்குது. முதலாவது அடிப்படை, நீங்கள் உங்களோட பேரை சொல்லணும். ஹலோ ஐ ஆம்னு சொல்லி உங்களோட பேரை சொல்லணும். இப்போ நான் சொல்ல போகிறேன் ஹலோ I am Mohideen சொல்லணும். அதே ஆள் அடுத்த சைடில் உள்ள ஆள் சொல்லணும் hello I am for example Kavi இருக்கிறான்னு சொன்னால் ஹலோ I am கவின்னு சொல்லுவாங்க. ரைட்? இப்போ நீங்கள் அந்த ஏற்கனவே சொன்ன ஆள்ற பேரை சொல்லி கவி நைஸ் டு மீட் யூன்னு சொல்லணும். Kavi nice to meet you, nice to meet you டூன்னு சொல்லி கவி சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இது வந்து பேசிக்காக முதலாவது தரத்தில் நாங்கள் ஒரு ஆளை மீட் பண்ணும்போது எங்களை கதை நாங்கள் கதைக்கிறோம் அடிப்படை. இப்போ நாங்கள் எப்பயுமே ஒரு ஆளோட ஃபஸ்ட்டு கதை கேட்கல ஹலோன்னு ஸ்டார்ட் பண்ணணும். Hello I Mohideen, hello I'm Kavi என்ன சொல்லுவாங்க. Kavi nice to meet you, nice to meet you too. Right. இப்போ இந்த கவியோட நாங்கள் மேலதிகமாக ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்கலாம். எங்கே இருக்கிற நீங்கள் கேட்கலாம். Actually Kavi where I from? இப்போ நான் கேட்குறேன் கவியை பற்றிய ஒரு தகவல் அறிகிறதுக்காக. Actually Kavi where I from? I'm from Jaffna அல்லது I'm from Trincomalee, I'm from Trincomalee, how about you? அப்போ how about யூன்னு சொன்னால் நாங்கள் மாறி கேட்குற முறை. எப்பயுமே நாங்கள் I'm from Trincomalee, how about you? I'm from Jaffna, how about you? I'm from Colombo, how about you? அப்போ நீங்கள் எங்கே இருக்கிற நீங்கள் இந்த how about யூன்னு கேட்கறதுக்கு பதிலாக what about யூன்னு கேட்கலாம். What about you? I'm from Eravur. Okay, so இந்த பேசிக்காக இந்த உரையாடலில் நாங்கள் ரெண்டு விஷயத்தை நாங்கள் பார்த்துருக்கிறோம். என்னென்ன விஷயத்தை பார்த்துருக்கிறோம்? இதில் பார்க்க பார்த்துருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது விஷயம் வந்து நாங்கள் நேமை பார்த்துருக்கிறோம். நேம், ரைட். இந்த நேமை நாங்கள் எப்படி சொல்லுவோம்? நேமை சொல்கிற அடிப்படை ஐ ஆம்னு சொல்லணும். ஐ ஆம் மொஹிதீன். கேள்வி கேட்குற எப்படி? What's your name? இந்த நேம் எப்படி கேள்வி கேட்பீங்கன்னால்ட்ட வாட்ஸ் your name. அப்போ கேட்டால் அவர் அவரை பேரை சொல்லக்கல ஐ ஆம் கவின்னு சொல்லுவாங்க. ஓகே, பிளேஸை நாங்கள் பற்றி காய்ச்சிருக்கிறோம். பிளேஸ் எப்படி சொல்கிறோம்? I am from Eravur. Right. இன்னொரு ஆள்கிட்ட இடத்துக்கு எப்படி கேட்குறோம் நாங்கள்? வேர் I from? அப்போ அவர் என்ன சொல்லுவார்? I am from Trincomalee சொல்லுவாங்க. Right, I am from Trincomalee. அப்போ இந்த பேசிக்காக நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால் ஒரு ஆளோட நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு மீட் பண்ணும்போது எங்களோட உரையாடல் எப்படி அமையணும். ரைட். இந்த விடயத்தோட சேர்த்து நாங்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இடத்தை விட்டு நாங்கள் பிரிஞ்சு போகணும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் மேலதிகமாக சொல்லலாம், Kavi I'm sorry, I have to go now, see you tomorrow, bye.
Sorry, I have to go now. See you tomorrow. Bye. See you next time. Bye என்று சொல்லி நீங்கள் முடிக்கலாம். Okay, see you next time. அவர் என்ன சொல்ல? Okay, take care. Bye. Okay, take care. Bye. Okay, see you next time. Bye. Okay, see you tomorrow. Bye என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம்? அந்த உரையாடலை முடிக்கலாம். இதுதான் ஒரு பேசிக்காக ஒரு உரையாடலை நாங்கள் இன்னும் ஒரு ஆளோட முதலாவது தடத்தில் நாங்கள் செய்கிற அடிப்படை. அப்போ ஒரு ஆளை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது கட்டாயம் நாங்கள் நைஸ் டு மீட் you சொல்லணும். அதே போல் ஏதாவது ஒரு தகவலை மேலதிகமாக அல்லது ஒரு ரெண்டு தகவலை மேலதிகமாக நான் கேட்டுக்கொள்ளலாம். இதுதான் எங்களோட ஆரம்ப அடிப்படையான ஒரு introduction டயலாக் பேட்டர்ன்ஸ்.